ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமை நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். இனி உனது காலமெல்லாம் நல்லதொரு விதமாக மாற்ற இதோ இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அருள்பாலிக்கின்றேன். நீ மற்றவர்கள் உதவி நாடி வாழ்ந்திருந்த நாட்கள் தாண்டி நாளை முதல் நீ நாலு பேருக்கு உதவி செய்ய முன்வரும் காலம் வந்துவிட்டது. சந்தோஷம்தானே, மகிழ்ச்சிதானே என் செல்லமே. எல்லாம் உன் நம்பிக்கையும் பொறுமையாலும் இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுத்த பரிசுதான் இது. முருகா முருகா என்று என்னை நீ முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்ததன் பலன்தான் இது. கலங்கக்கூடாது, போதும், அழுதது போதும், கண்ணீரை துடைத்துக்கொள், துணிவோடு செயல்படு. தன்னம்பிக்கை என்றும் வெற்றியை தரும். உன் போராட்ட வாழ்க்கைக்கு நாளை முதல் முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு உனக்கு துணையாக இருக்கிறேன். உதவி என்று யாரும் கேட்டால் உன்னால் முடிந்தவரை செய்துவிடு. ஏனென்றால் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு வாரி வாரி வழங்கப் போகிறேன். உன் எதிர்காலத்தை நல்லபடியாக இருக்க எழுதி வைத்து விட்டேன், கவலைப்படாதே. இனி உனக்கு அனைத்தும் வெற்றியைத்தான் தரப்போகிறது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என் செல்லமே. என்னுடைய பரிபூர்ண அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. நாளை காலை உன் காதில் கேட்பது எல்லாம் நல்லதொரு செய்திதான். நாம் என்னென்ன எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம், நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதானே வருகிறேன். நீ என்னிடம் முழு நம்பிக்கை வைத்து என்னை முருகா முருகா என்று என்னை அழைத்தாலே போதும். பிறகு பார் இந்த முருகப்பெருமானின் மகிமையை எப்படி இருப்பது என்று இருக்குதென்று நீ சந்தோஷமடைவாய். உன்னுடைய உண்மையான பக்தி என்னை மனம் நெகிழவும் மகிழவும் வைக்கிறது என் செல்லமே. ஏனென்றால் என் மீது முழுமையான பக்தியை நம்பிக்கையை வைத்திருக்கிறாய். நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது.
இது உனது வருகைக்கான மட்டும் காத்திருக்கும் காலம். அவர்கள் உன்னை ஏங்க ஏங்குவார்கள் உன்னை பார்ப்பதற்கு. காலங்கள் ஒரு சக்கரம்தான், நிலையாக இருக்காது, சுழன்று கொண்டேதான் இருக்கும். கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக என் இடத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உனது வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். நான் எங்கு இருந்தாலும் அங்கு வந்து எனக்காக வேண்டியதை மறவாமல் எடுத்துக்கொண்டு வா. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னிலையில் நீ உயர்ந்து இருப்பதை அவர்களை பார்க்கப் போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டு விடாதே. அதைத்தான் உன்னிடத்தில் பலமுறை சொல்லிக்கொண்டே வருகிறேன். என் செல்லமே, உன்னிடத்தில் என்னதொரு இல்லை, நல்லதொரு திறமை இருக்கிறது, நல்லதொரு குணம் இருக்கிறது, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறது. எதையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை நீ அடைந்து விட்டாய். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் எந்த ஒரு பிரச்சனையையும் இலகுவாக கையாள்வதற்கு நீ பக்குவம் அடைந்து விட்டாய் என் செல்லமே. அதுதானே எனக்கு மகிழ்ச்சி, அதுதானே வாழ்க்கைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் அதுதான் தேவை. வாழ்க்கையில் தோல்வியே இல்லை என்று மட்டும் சொல்லக்கூடாது. வாழ்க்கையில் தோல்வி வரத்தான் செய்யும். எப்பொழுது? நீ நிதானத்தை இழக்காத வரை. நிதானத்தை இழந்தால் தோல்வி வந்துவிடும். உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்கு மட்டும்தான். கவலைப்படாத. இப்போது இருக்கும் நிலை நிச்சயமாக நல்லதொரு விதமாக மாறும். என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் உன்னுடைய வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். இந்த மாதிரியான க இக்கட்டான நேரத்தில் முருகா எனக்கென்று யார் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் நீ போய் பார்த்த பின்பு எல்லாரும் கையை விரித்து ஒன்றும் உதவி செய்யவில்லை என்று கலக்கமடைந்திருக்கிறாய். துக்கமும் துயரமும் உன்னை அழித்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய். அதுதான் முக்கியம். நான் சொன்ன மாதிரி என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு மனப்பக்குவம் வந்து விட்டது. கஷ்டத்தை எப்படி சமாளிக்க வேண்டும், பிரச்சனைகளை எப்படி இலகுவாக மாற்ற வேண்டும், கையாள வேண்டும் என்பது உனக்கு இலகுவாக அதில் பயணித்து பக்குவமடைந்து விட்டாய். அதனால் என் செல்லமே, நீ கவலைப்படாதே. பிரச்சனைகளை இலகுவாக சமாளிக்க உனக்கு தைரியம் வந்ததால் நீ எந்த ஒரு பிரச்சனையும் இலகுவாக கடந்து உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் பாதையில் நீ சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் வந்து கொண்டே இருப்பேன்.
சில நேரங்களில் உன்னால் முடியவில்லை என்று சற்று தயக்கமடைகிறாய். அதுவும் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அந்த சமயத்தில் முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டே சொல். ஏனென்றால் என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. பிரச்சனைகளை எளிதாக கையாளுவதற்கான மந்திரம்தான் அது. முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்த பின்பு என்னுடைய ஆலயத்திற்கு வா. எனக்கென நீ நெய்வேத்தியம் படைக்காவிட்டாலும் நீ எதை உண்ணும் போது என்னை மட்டும் நினைவில் வைத்து கொண்டால் நான் அதையே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வேன். கவலைப்படாதே. நீ என்னுடைய ஆலயத்தில் நிச்சயமாக ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே இந்த முருகப்பெருமான் தான் நமக்கு காட்சியளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயமாக அருள்பாலிப்பேன், உதவி புரிவேன். என் செல்ல குழந்தைக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்திச் செல்வேன். உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்திச் செல்வதும் இந்த முருகப்பெருமானின் கடமைதானே. நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமே வேண்டாம். உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறரு பிறருக்கு உதவி செய், தானம் செய். ஏனென்றால் தர்மம் தலை காக்கும். என் செல்லமே, நீ நாலு பேருக்கு நல்லது செய்தால் உனக்கு பத்து மடங்கு நன்மை தேடி வரும். உனக்கு நல்லது நடக்கும். மகிழ்ச்சியுடனே உன் வாழ்வை, மகிழ்ச்சியான வாழ்வை நான் மாற்றி விடுவேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கு என்றும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல அற்புதம் நடக்கும். இப்பொழுது நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.